எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் சீர்காழி தாலுக்காவில் செம்பனார்கோவில் ஒன்றியத்தில் மயிலாடுதுறையிலேருந்து சீர்காழி ரோட்டில் மயிலாடுதுறையிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் நத்தம்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் நகர் பிரிவில் டிடிசிபி அப்ரூவ்டோட சேல்ஸுக்கு வந்திருக்கு. அகலம் 30, நீளம் 72ன்னு சொல்லிட்டு 2160 சதுரடி இருக்குது. ஒரு சதுரடியின் விலை வந்துட்டு 425 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, உடனே வீடு கட்டி குடியிறதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. ரேட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். நத்தத்தில் சர்ச்செலாம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லாம் இருக்குது. அதேமாரி மெயின் ரோடு, பைபாஸ் ரோடு எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லாம் இருக்குது. DTCP RERA approved plots. இந்த மனையில் ஒரு 2 பிளாட்டு சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. வடக்க பார்த்து ஒரு மனையும் தெற்க பார்த்தும் ஒரு மனையும் இருக்குது. வேணுங்கிறோம் கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.